ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வங்கக்கடலில் வந்து குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வந்து உருவாகிறது. அதனால் பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் இன்னைக்கு, அதாவது பார்த்திங்கன்னா 12/12/2024 வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் பரவலாக கனமழை இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. வாங்க நம்ம அதை பற்றி பார்ப்போம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா, இந்தியன் மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்னால நம்மளுக்கு ஒரு அறிவிக்கை வந்து விட்டுருக்காங்க. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா, well marked low pressure area, இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு வந்து குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வந்து மையம் கொண்டிருக்கிறது. அதனால் நம்மளுக்கு வந்து மழை பெஞ்சிட்டு வருது. இதை நம்ம விண்டி ஆப்பில் வந்து பார்ப்போம். சுழற்சியை பாருங்கள். இந்த சுழற்சி வந்து தூத்துக்குடிக்கு இலங்கையில் உள்ள மன்னார் வளைகுடா, இந்த மலை தலைமன்னார் இடையில இருக்கிற மன்னார் வளைகுடா இடையில வந்து இந்த சுழற்சி வந்து மையம் கொண்டிருக்கிறது. இது வந்து ஒரு பெருசாக ஒன்றும் இல்லைங்க. இது வந்து என்ன புயலெல்லாம் மாறாது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி. அதுதான் இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வந்து வடக்கு வடமேற்கு திசையில் வந்து நகர்ந்து வர்றதுனால நம்மளுக்கு இன்னைக்கு நைட்டு, அதாவது 12/12/2024 வந்து இன்னைக்கு நைட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பரவலாக வந்து இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வந்து நிலப்பகுதியை நோக்கி நகரும்போது உங்களுக்கு மழை வந்து தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலை, மாஞ்சோலை இந்த மாதிரி இடங்கள்ல வந்து மழை நல்லா பெய்ய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தென்காசி, குமரி மாவட்டங்கள்லையும் உங்களுக்கு வந்து மழை வந்து பெய்ய வாய்ப்பு இருக்குது. இப்பொழுது இந்த சலனம் வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை 2 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மையம் கொண்டிருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ரீஜியனில் தான் உங்களுக்கு வந்து இடம் வந்து இது வந்து எப்படி நகரும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த இதுலேருந்து உங்களுக்கு அரபிக்கடல் வழியாக நகரும் பொழுது உங்களுக்கு மழை வந்து கனமழையாக தென் தமிழகத்தில் வந்து பதிவாகக்கூடும். நான் இப்பொழுது நம்ம சிஸ்டம் வந்து என்ன காட்டுது, நம்ம வந்து ஓட விட்டு பார்க்கலாம். சிஸ்டத்தை ஓட விட்டு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இப்போ இது வந்து அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மெதுவாக நகர்ந்து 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 நம்ம திருநெல்வேலி கிட்ட தூத்துக்குடிக்கு வந்து கடக்கும் பொழுது உங்களுக்கு வந்து நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். பார்த்தீங்கன்னா இது வந்து நான் ஓட விடுறதுல பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே 10 மணி 12 மணி வாக்கில் இந்த சிஸ்டம் வந்து இங்கே கடந்து போகிறதுனால நல்ல ஒரு மழைப்பொழிவு வந்து இந்த இடத்துல உங்களுக்கு நல்ல மழைப்பொழிவு இருக்கும் திருநெல்வேலி, தூத்துக்குடி இடத்துல. இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வியாழக்கிழமை வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள பள்ளிகளுக்கு வந்து இன்றைக்கி வந்து விடுமுறை விட்டுருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து தூத்துக்குடியில் உள்ள மீனவர்கள் வந்து கடலுக்கு வந்து செல்லவில்லை. விசைப்படகுகள் எல்லாமே கரையிலே வந்து நிறுத்தி வச்சுருக்காங்க. நீங்கள் மன்னார் வளைகுடா மற்றும் குமரி கடலில் டிசம்பர் 12, 13 தேதியில் 55 கிலோமீட்டர் வேகத்தில் வந்து உங்களுக்கு காற்று வந்து 55 கிலோமீட்டர் வேகத்தில் வந்து வீசும் அப்படின்னு வந்து உங்களுக்கு எச்சரிக்கை விட்டுருக்காங்க வானிலை ஆய்வு மையம்.
இதுதான் வந்து மழைப்பொழிவுக்கான உங்களுடைய விண்டு டைரக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா, இங்கே ஆரம்பித்து உங்களுக்கு அந்த சுழற்சி அப்படியே நகர்ந்து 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 கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து விண்டு ஸ்பீடை நீங்கள் பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக நகருது. நகர்ந்து உங்களுக்கு வந்து இந்த இடத்த நோக்கி வந்து உங்களுக்கு கரையை கிடக்கிறதுனால உங்களுக்கு வந்து நல்ல மழைப்பொழிவு இன்றைக்கி வந்து இருக்கும். சில இடங்கள்ல நல்ல கனமழையும், சில இடங்கள்ல விட்டு விட்டு மழையும் உங்களுக்கு வந்து பதிவாகும். அதே போல் விண்டு வந்து ரொம்ப 52 கிலோமீட்டர் ஸ்பீடுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு குறைவாக கூட நம்மளுக்கு வந்து இருக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். வருங்காலத்தில் எப்படி நம்ம திருநெல்வேலி தூத்துக்குடியில் மழை எல்லாம் இருக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். நன்றி.